வணக்கம் நேர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj, கோவில்பட்டி. நேர்களே, ஒரு ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு பலன் பார்க்குறதா இருந்தாலும் சரி, திருமண பொருத்தம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, திருமண பொருத்தங்கிறது இந்த 9 பொருத்தம் 10 பொருத்தம் கிடையாது. அதெல்லாம் சுத்த அம்பக், அதெல்லாம் இந்த விதியில் கூற்றை கண்டுபிடிக்க முடியாது. அப்பொழுது பலன் சொல்வதற்கு முன்னக்கூட்டியும் பொருத்த பந்தங்களை பார்ப்பதற்கு முன்னக்கூட்டியும் ரொம்ப இம்பார்ட்டண்டாக நம்ம பார்க்க வேண்டிய முதல்ல ஆயுள் ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு ஆயுள் தீர்க்கமா அல்லது அற்பமா, எப்படி அதை கண்டுபிடிக்கணும், அந்த கூற்றுகள் நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இது பல வகையில் இருக்கு. அனைத்தும் நல்லா இருக்கும். 8 கூடையவன் கூட நல்லா ஆட்சி உச்சம் பெற்றிருப்பான், ஆனால் அற்ப ஆயுளோட போயிடுவான். 8 கூடையவன் நீசமாக இருக்கும், ஆயுள் அற்பம்னு சொல்லுவான், ஆனால் 198 வயசு வரைக்கும் வாழ்ந்தவர்களை நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படி கேட்டால், ஒரு 8வது இடத்த அதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதி, இது எல்லாத்துக்கும் தெரியும். ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு வகையில் இதன் மேலே ஈர்ப்பாக இருக்கிறவங்களுக்கும். ஆனால் ஒரு ஜாதகத்தில் திரேகாதிபதியும் ஆயுளுக்கு நம்ம கணக்கிடணும். அதான் அட்டமத்தோன் அதற்கு எட்டோன் கேந்திர திரிகோணத்தில் இருக்கா. அப்போ அட்டமத்தோன்னு சொல்லக்கூடிய 8 கூடியவன், அப்போ லக்கணத்துக்கு 8வது இடத்த கையை வச்சு 8வது இடத்துக்கு 8வது இடத்த கணக்கு போட்டிங்கன்னா அது லக்கணத்துக்கு 3வது இடம் திரேகஸ்தானமாக வந்துடும். அப்போ லக்கணத்துக்கு 3 கூடியவன் கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறாரான்னு பார்க்கணும். லக்கணத்துக்கு 8 கூடியவன் ஆயுள் ஸ்தானாதிபதி, அவர் கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறாரான்னு பார்க்கணும். இந்த ரெண்டும் ஓரளவு கேந்திர திரிகோணத்தில் இருந்து இதுக்கப்புறம் இம்பார்ட்டண்டாக ஒரு ஸ்தானம் இருக்கு, அதான் 10வது இடம். இந்த 10வது இடம் அப்படிங்கிறது வந்து இந்த ஆன்மா லக்கணம், இந்த லக்கணம் போய் கர்மமாகக்கூடிய இடம். அப்போ 10வது இடம் கர்மஸ்தானம்னு வச்சான். அப்போ 10வது இடத்துக்கு அந்த 10 கூடியவன் இருக்கிறாரா, அந்த 10 கூடியவனும் கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறாரான்னு பார்க்கணும். இந்த 3 ஸ்தான பலமும் கேந்திர திரிகோணத்தில் தான் நல்லா தான் அமரப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துக்கு மைனஸான பிளானட், இப்போ 8வது இடத்தை கை வச்சு 8வது இடத்துக்கு மைனஸான பிளானட்டோட கூடியிருக்கா, 3வது இடத்தை கை வச்சு 3வது இடத்துக்கு மைனஸான பிளானட்டோட கூடியிருக்கா, மாரகங்கள் தொடர்பு கொண்டிருக்கா, 10வது இடத்துக்கு மைனஸான பிளானட்டோட கூடியிருக்கா, 10 கூடியவன் யாருன்னு பார்த்தா அந்த 10வது இடத்துக்கு சஷ்டாங்சங்கள் மாரகங்கள் தொடர்பு கொண்டிருக்கா, தசா புத்தி நடக்குதா, இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும்.
அப்போ இதை கணிதம் போட்டு இந்த அப்போ திரேகாதிபதி, அட்டமாதிபதி, கர்மாதிபதி இந்த 3 பிளானட்டு கேந்திர திரிகோணத்திலிருந்து நல்ல சிறப்பான அந்தந்த கிரகங்களுக்கு நட்புறவு கொண்ட கோளோட அம்சமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஆயுள் தீர்க்கம்தான். இதெல்லாம் முன்னுக்கூட்டியே நம்ம பிறந்த அன்னைக்கே கூட உண்மையான சாஸ்திரவாதியாக இருந்தால் சொல்லலாம். ஜோதிடம் என்பது சும்மா நானும் கற்றுக்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் ஜோதிடரே ஆகிட முடியாது. ஏதோ உருட்டு கப்பல் மாதிரி வேணால் உருட்டலாம். அப்பொழுது எழுதப்பட்ட விதியை எடுத்து சொல்வதற்காகத்தான் ஜோதிட பெருமார்கள் இருக்கிறார்களே வழிய உங்கள் கர்ம வினையை எந்த ரூபத்திலையும் தீர்த்திட முடியாது. இந்த பரிகாரம் பண்ணுங்க, நம்ம எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஒரு குழந்தை படிக்கலை, இந்த பரிகாரம் பண்ணுங்க, உங்கள் குழந்தை அற்புதமாக படிக்கும். சரஸ்வதி பூஜை பண்ணுங்க. என்ன பூஜை பண்ணாலும் இங்கே சரஸ்வதிக்கு உண்டான கிரகம் அந்த புதன். அப்பொழுது உதாரணத்துக்கு ஒரு துலா லக்னம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ துலா லக்னத்திற்கு 4வது இடங்கிறது கல்வி ஸ்தானம். இப்போ கல்வி ஸ்தானாதிபதி யார் வருவா? கல்வி ஸ்தானாதிபதி சனி. 4வது இடத்த கையை வச்சிங்கன்னா துலாத்துக்கு 4வது இடம் மகரமாக வந்துடும். இந்த கல்வி ஸ்தானாதிபதி சனி சந்திரனோட பீடிக்கப்பட்டு, செவ்வாயோட பீடிக்கப்பட்டு, சூரியன் புதனோடையும் பீடிக்கப்பட்டிருந்தால் கல்வி இவங்களுக்கு மண்டல ஏறவே ஏறாது. இதெல்லாம் அறுதிட்டு உறுதியாக சொல்லலாம். சரி, கும்பலக்கணம்னு வச்சுக்கோங்க. கும்பலக்கணத்துக்கு 4வது இடம் என்ன? கல்வி. எந்த மனையாக வரும் அப்படின்னு பார்த்தா கும்பம் 1, மீனம் 2, மேஷம் 3, ரிஷபம் 4. இந்த 4 கூடியவன் சுக்கிரன். இந்த சுக்கிரன் குருவோட பின்னப்பட்டு கல்வி காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த புதன் செவ்வாயோட பின்னப்பட்டிருந்தால் இவர்களுக்கெல்லாம் படிப்புங்கிறது அங்கத்துக்கு இவர் பிறக்கவே இல்லை. 40 ஆசிரியரை வச்சு பாடம் புகட்டினாலும் இவருக்கெல்லாம் மைண்டில் அந்த கிரகிக்கக்கூடிய அந்த பிளானட்டுடைய பொசிஷனில் அது அவங்க மைண்டுக்கு ஏறவே ஏறாது. இவெல்லாம் வந்து படிப்புங்கிறதுக்கு பிறக்கல, அவ்வளோதான ஒழிய அதுக்காக வாழ்க்கையில் வீழ்ச்சி அடைஞ்சிருவான்னு சொல்லக்கூடாது. படிக்காதவன் தான் இன்னைக்கு டாப்பரில் இருக்கான். மிகப்பெரிய லட்சக்கணக்கான பேத்துக்கு வேலை கொடுத்துட்டு கூட இருக்கிற மிகப்பெரிய தொழிலதிபர்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். படிப்புங்கிற கேட்டகரி இருக்கா இல்லையா? தனப்பிரார்த்தனை இருக்கா இல்லையா? ஒரு மனிதனுக்கு எந்த ரூபத்திலும் 4 பேஜ் 3 பேஜ் முடித்தாலும் முடிக்கலைனாலும் தனப்பிரார்த்தனை, பணம் சம்பாரிச்சுட்டான், பல கோடி ரூபா சம்பாரிச்சுக்கான்ப்பா, நல்ல கெட்டிக்காரன், நல்ல அறிவாளிம்பா. நல்ல அறிவாளி, நல்ல கெட்டிக்காரன், பணம் சம்பாதிக்கல, அதனால் அவனை வந்து ஊர் தாழ்த்தி பேசுது. அப்போ எந்த ரூபத்திலையும் பொருளாதாரம் என்பது இந்த பூலோகத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்காக பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது.
அப்படிதான் நிறைய ஜோசியர் வந்து பணத்தை சம்பாரிச்சு போடலாம். சில பேர் டேபிள் போட்டு உட்காந்துருக்காங்க, பணம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு. அவங்களுக்கு அந்த காலத்துக்கு உண்டான ஏதோ தனப்பிரார்த்தனை டைம் இருக்கும். என்னத்தையோ ரெண்டை சொல்லுவாங்க, 100 பேத்துக்கு பலன்னு சொன்னால் ஒரு 2 பேத்துக்கு நடக்கும், எப்படியோ பீஸ் விழுந்துருது. அவனுக்கு அந்த அறவை கடை இருக்கணும்னு நீதி, அந்த அறவை கடை கிட்ட பெட்ரு மாசலைகிட்ட பிடிச்சிட்டு போய் பாலுங்குழியில் விழணும்னு நம்ம ஜாதகத்தில் இருந்தால் நல்லவனுக்கு தானே, நல்ல யோக பாவம் உள்ளவனுக்கு தான் நல்ல ஜோதிடர்கள் அணுகுமுறை கிடைக்குமே வெளியே. சும்மா நோட்டை தூக்கிட்டு போய் பார்க்குற எல்லாத்துக்கிட்டையும் நல்ல அணுகுமுறை கிடையாது. அந்த பாக்கியத்தையும் நம்ம வரம் கொண்டு வாங்கிட்டு வரணும். போன பிறவியில் கர்ம வினப்படி எழுதப்பட்டதுன்னு அரங்கேற்றமாக போகுது. அதை முன்னக்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு தப்பிக்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் அந்த பிளானட் 5வது இடம் ஒரு கௌரவ ஸ்தானம் நல்லா இருக்கும்போது நல்ல ஜோதிட பெருமாள்களை அவர்களை சந்திப்பாங்க. அப்பொழுது ஆயுள் தீர்க்கமா அற்பமாங்கிறத லக்கணத்துக்கு 3வது இடம், 8வது இடம், 10வது இடத்தை வைத்து தீர்மானிக்க வேண்டும். இதை என்னதான் நான் சொல்லி கொடுத்தாலும் சரி, அதை வந்து ஆராய்ச்சியில் அவங்க அதை கண்டுபிடிக்கும் பொழுதுதான் நிறைய ஜாதகத்தை ஊடுருவி பார்க்கணும் எதனால் போகுதுன்னு. இதோட இன்னொரு பியூட்டி இருக்குது. இதை மட்டும் வச்சுக்கிட்டு இது 100க்கு 100 ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்க்க வேண்டியது. இருந்தாலும் மாரக மரணம்னு ஒன்று இருக்குது. உபயலக்கணம், சரலக்கணம், சிரலக்கணத்துக்கு உபயலக்கணத்துக்கு 7 11 மாரகம் பாதகமாக வரும். சரத்துக்கு 2 7 மாரகம் 11 பாதகமாக வரும். சிரத்துக்கு 3 8 மாரகம் 9 பாதகமாக வரும். இந்த மாதிரி மாரக மரணத்தில் கிரகங்கள் அமரப்பட்டு தசா புத்தி அந்த இடத்துலையே 2 கோள்கள் அமரப்பட்டு தசா புத்தியை நடத்துதுன்னா உயிர் எந்த ரூபத்திலையும் பரிதவிக்க போயிடும். இந்த உயிர் எப்படியெல்லாம் எடுக்கப்பட வேண்டும், எப்படியெல்லாம் இறப்பு எழுதப்பட்டிருக்கா, அதெல்லாம் அன்றைய தினமும் தீர்மானிக்கப்பட்ட விதி. அப்போ எழுத்துப்படி நடக்குது. நம்ம அதெல்லாம் சீர்தூக்கி பார்த்தா ஆயுள் தீர்க்கமாக அற்பமானு முதல்ல பார்த்து அதுக்கப்புறம் மேட்சிங்கை பார்க்கணும். மேட்சிங்லாம் பார்க்கறலாம், இந்த கட்டப்பொருத்தம் பார்க்கறலாம் சர்வ சாதாரண விஷயம்லாம் கிடையாது. அதுக்குன்னு உள்ள ஆன்மாவால் தான் அதை கண்டுபிடிக்க முடிங்கிற மாதிரி இந்தந்த தொழிலை தான் பார்க்கணுங்கிற ரூல் போட்டு பேட்ச் போட்டு அனுப்புது. அதனால நான் தான் சிறந்த ஜோசியர், மற்றவங்க சிறந்த ஜோசியர் இல்லைன்னு கிடையாது. எல்லாருக்கும் அந்த பாக்கிய விமோச்சனத்தோடு பிறந்துட்டு அவங்க அந்த இடத்துல அங்கே வைக்கிறாங்க. அப்போ ஒரு திருமண பந்தத்தை அரங்கேற்றம் பண்ணும்போதெல்லாம் நிறைய வகையில் பார்க்கணும். 7வது இடம் இப்போ நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். மேச லக்கணம்னா சுக்கிரன் 7லையும் 2லையும் 10லையும் 4 இந்த மாதிரிலாம் கேந்திரத்தை தனிச்சு அமரப்பெற்று இருந்தாலே வாழ்க்கை ரெண்டாம் தரம் உருவாயிரும். மேச லக்கணத்திற்கு. ரிஷப லக்கணமா ரிஷப லக்கணத்துக்கு 7வது இடத்துல குரு இருந்தாலும் ரெண்டாம் தரம், 3வது இடத்துல குரு தனித்து இருந்தாலும் ரெண்டாம் தரத்தை உருவாக்கும். இதெல்லாம் இப்போ செவ்வாய் 4 7 10 தனித்து அமரப்பட்டிருந்தாலும் தோஷத்தை உருவாக்கும். மிதுன லக்கணமா மிதுன லக்கணத்துக்கு குரு 7 10 இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாம் தனித்து அமரப்பட்டிருந்தால், இதுக்கு வேற கூட்டம்லாம் இருக்குது, ஆனால் தனித்து 7, 10 மிதுன லக்னத்துக்கு குரு இருந்தாலே முதல் தரம் அதுக்கு போயிடும். ரைட்டா? அதுக்கடுத்து கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு 7ல் 7 கூடியவன் யார்? சனி. சனி சந்திரனோட, சனி சூரியனோட, இந்த மாதிரி காம்பினேஷனை சனி செவ்வா பார்வைப்பட்டிருந்தாலும் முதல் தரம் அழகாக போயிடும். இதே சேம் டிட்டோ தான் சிம்ம லக்கணத்துக்கு. ஏன்னா சிம்ம லக்கணத்துக்கு சப்தமாதிபதி சனி. அதுக்கடுத்து கன்னியா லக்கணம். கன்னியா லக்கணத்துக்கு 7 கூடியவன் குரு. மிதுன லக்கணத்துக்கு சொன்ன மாதிரி இந்த குரு 7லையோ 10லையோ தனித்தாம இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கடுத்து துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு 2, 7 என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய், இந்த செவ்வாய் எங்கே அமரப்பட்டிருக்கு, அந்த செவ்வாய்க்கு குரு எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும். அதுக்கடுத்து உங்களுக்கு துலா லக்கணத்துக்கு அடுத்து விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துக்கு சுக்கிரன் கெட்டு போய் உட்காரணும். தசம கேந்திரத்தெல்லாம் வளர்த்துலாம் தாரம் தங்கவே தங்காது. அதுக்கு இன்னொரு சொல்யூஷன் இருக்குது அப்படின்னா அந்த சொல்யூஷனுக்கு சுக்கிரன் சனி எங்கே இருக்கிறாரு, சில காலம் பிரிந்து வாழ்வாங்களா, அதெல்லாம் பார்க்கணும். அதுக்கடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு தான் 7 கூடியவன் புதன். அவர் கேந்திராதிபதி தோஷத்துக்கு ஆளாவார். 7, 10 கூடியவர். லக்கணத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சாதான் நல்ல உத்தமமான மனைவியோ அல்லது கணவனோ கிட்டப்படும். மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு சந்திரன். மகர லக்கணத்துக்கு 7 கூடியவன் சந்திரன் 7ல் தனித்தாம இருந்தாலும் சரி, 4ல் தனித்தாம இருந்தாலும் சரி, 10ல் தனித்தாம இருந்தாலும் சரி, 7ல் சுக்கிரன் தனித்தாம இருந்தாலும் சரி, வாழ்க்கை துன்பம் ஃபஸ்ட்டு, வாழ்க்கை போயிடும். கும்பலக்கணத்துக்கு 7 கூடியவன் சூரியன். 7 கூடியவன் சிங்கிள் ஆதிபத்தியம் வாங்குறதுனால 6ல் கெட்டு போய் சூரியன் செவ்வாய் குரு மிங்கிள் இருக்குதான்னு பார்க்கணும். அல்லது அவர் வாங்கின நட்சத்திராதிபதி ராகுவோட பிடிச்சிருக்கான்னு பார்க்கணும். கும்பலக்கணத்துக்கு 7ல் சனி தனித்தாமரோ சனி ராகுவோட கூடி அமரப்பட்டாலும் முதல் வாழ்க்கை தோல்வி காணும். விரையாதிபதி 7ல், இதெல்லாம் கணக்கு பார்க்கணும். மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு 7 கூடியவன் புதன் மறைந்து உட்காரணும் 6, 8, 12. அதே மாதிரி 7ல் சுக்கிரன் அஷ்டமாதிபதி இருக்கக்கூடாது, ஏன்னா நீசமாக வராங்க சுக்கிரன். இதை மாதிரி கூற்றெல்லாம் கடந்து அழகாக பார்த்து திருமண பந்தத்தை அமைத்து கொடுங்கள். கட்ட பொருத்தம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. உள்ளார்ந்து பார்க்கக்கூடிய, உள்ளார்ந்த புண்ணுக்கு எப்படி நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கணுமோ அது மாதிரி உள்ளார்ந்த பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் பார்த்து திருமண பந்தத்தை அமைக்கணும் அப்படின்னு அவங்க வாழ்க்கையில் அந்த யோக பாவங்களும் நல்ல ஒரு நல்ல திருமணம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருந்தால் நல்ல ஜோசியர் ஆட்டோமேட்டிக்காக போவாங்க. எல்லாமே எழுதப்பட்ட விதிகள். மீண்டும் ஒரு பதிவுகளை நான் உங்களுக்கு கூறுகிறேன். என்னை நீங்கள் சந்திக்க வேண்டுமென்றால் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் மட்டும்தான் என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. அங்கே நேரடியாகவும் புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். ஆன்லைன் மூலமாகவும் ஜாதகத்தை பார்க்க இந்த நம்பரில் புக் பண்ணி வாட்ஸ்அப் எண்ணில் ஜாதகத்தை அனுப்பி பே பண்ணி பார்த்து கொள்ளலாம். ஜோதிடம் உண்மை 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 என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.